மலைகளின் ராணின்னு அழைக்கப்படுற ஊட்டிக்கு ஊட்டின்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஊட்டின்ற பேருக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க. அங்கே முன்னாடி டோட இனத்தை சேர்ந்தவங்க வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஒரு புனிதமான ஒரு கல்லை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரே ஒரு கல்லுன்றனால ஒத்த கல்லுன்னு கூப்பிட்ருக்காங்க. அப்படியே இந்த இடத்தையும் ஒத்தக்கல் மண்டுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மண்டுனா தோட இன மக்கள் பாஷையில் கிராமம்னு அர்த்தமாம். 18வது நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்ச காலத்தில் தோட இன மக்கள் ஒத்தக்கல் மண்டுன்னு வச்ச இந்த பேரை ஆங்கிலேயர்கள் ஒட்டக்கமண்டுன்னு ஸ்டைலாக மாட்டிக்கிட்டாங்களாம். இதுதான் சுருக்கி நம்ம இப்போ ஊட்டின்னு கூப்பிடுறோம். கோயம்புத்தூருக்கு கலெக்டராக இருந்த ஜான் சுலிவன்றவங்க வேட்டையாடுறதுக்காக இங்கே வரும்போது அந்த டைம் நல்ல வெயில் காலமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த ஊட்டியில் மட்டும் நல்லா சில்லாக இருந்திருக்கு. இதை யோசித்த ஜான் சுலிவன் கலெக்டர் இந்த இடத்தையே ஆங்கிலேயர்களோட வெயில் காலத்து தலைநகரமாக முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் ஆங்கிலேயர்கள் தங்குற மாதிரி இங்கேயே நிறைய ரெசார்ட்ஸ்லாம் கட்டிட்டாங்களாம். இப்படி தான் ஊட்டின்ற பேரும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஊட்டின்ற ஒரு இடத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் RS தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.